குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஹரிஷ் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு LiveInConcert மதுரையில் இருக்குன்னு சொல்லி என்னை கேட்டு, மதுரையிலேயான ஆச்சரியப்பட்டு, ஏன்னா மதுரையில் ஒரு LiveInConcert பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அது நம்ம தம்பி ஹரிஷ் அவர்கள் எனக்கு அந்த அற்புதமான வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு. அதாவது மொத்தம் ஒரு 55-60 பேர் ஆர்கெஸ்ட்ரா வரும். மொத்தம் பிரம்மாண்டமான கான்சர்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் ஒரு 60 பேர் கிட்டத்தட்ட எல்லாரும் வரோம் இங்கே. மதுரை மண்ணில் எனக்கு ஒரு விசேஷம்னா, எப்போவுமே கள்ளழகர் ஆற்றுல இறங்கும்போது வாராரு வாராரு அழகர் வாராருன்ற ஒரு பாட்டு இங்கே பிரசித்தி பெற்றது. அது நான் செஞ்ச பாக்கியம்னு சொல்லலாம். எவ்வளோ மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த மீனாட்சி அம்பாளுக்கும் ஈஸ்வரருக்கும் அழகருக்கும் இந்த அற்புதமான பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் இந்த பாட்டு வேணும்னு சொல்லி என் ஆருயிர் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் வந்து இந்த பாட்டை வந்து வேற ஒரு சிங்கர் பாடணுன்னு டைரக்டர் சொல்லும்பொழுது விஜயகாந்த் சார் வந்து இல்லை தேவானனே பாடினா நல்லாயிருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்த கேப்டன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் நீங்கள்லாம் வந்து எனக்கு ஆதரவு தரணும். அதாவது நீங்கள் கை தட்டினால்தான் எங்களுக்கு தயாரிப்பாளர்களும் டைரக்டருங்க வந்து என் வீட்டு கதவை தட்டுறாங்க. அதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் முக்கியம். என் அன்பு நெஞ்சங்கள் மக்கள் தான் முக்கியம். எல்லாரும் குடும்பத்தோடு வரணும், நண்பர்களோடு வரணும். அப்படி ஒரு உங்களுக்காக அந்த சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் நல்ல ரிஹர்சல் பண்ணி நல்ல பாடல்கள்லாம் பண்ணி எல்லாரும் இங்கே வரோம். நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். அதே போல் அந்த மதுரையில் சித்திரை திருவிழாவில் பாடுற அந்த வாராறு வாராறு அழகர் வாராறு பாட்டை இந்த மண்ணில் நான் பாடணும் அப்படின்ற ஆசையை அன்னைக்கு நான் நிறைவேற்றி மேடையில் நான் அந்த பாட்டை நான் பாட போகிறேன். வாராறு வாராறு அழகர் வாராறு பாட்டை பாட போகிறேன். நான் சூப்பர் ஸ்டாரை வந்து நிறைய தடவை சந்தர்ப்பம் அவரோட மீட் பண்ணி எந்த ஃபாரின் கண்ட்ரிக்கு போனாலும் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவருடைய பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு தான் நான் இப்போ கூட அமெரிக்காவுக்கு சமீபமாக போயிட்டு வந்தேன்.
அதை பற்றி நான் அவர்கிட்ட இது வரைக்கும் நான் பேசினதில்லை. இவ்வளோ வருஷமாச்சு இல்லையா, அதை பற்றியே நான் பேச மாட்டேன். எனக்கு சில சந்தர்ப்பங்கள், எனக்கு அவர் மனசுக்குள்ளே தேவாவுக்கு இசை கொடுக்கணும், மியூசிக் கொடுக்கணும்னு ஆசை இருந்தால் கூட அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் எப்படியோ தெரியல. அதை தெரியாமல் நான் அவரை கேட்க மாட்டேன், அவரும் கேட்க மாட்டேன், அவருக்கும் ஆசை இருக்கும். பட் அந்த சுச்சுவேஷன் எப்படின்னு தெரியல. அதனால் நான் சைலண்ட்டாக இருந்தேன்.
இல்ல சார், உங்களுக்கு அந்த ஆசை இருக்கா சார்? திரும்பவும் சூப்பர் ஸ்டார் கூட, சூப்பர் ஸ்டாரோட திரும்ப இணையணும்னு ஆசை உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பாக என்ன ஐயோயோ அது என்னன்னு ஒன்று ஆசை இருக்காதா? இருக்கும், அந்த ஆதங்கம் இருக்கும். அதாவது இவ்வளோ படம் பண்ணியிருக்கேன், இப்போவும் சூப்பர் ஸ்டார் படத்தை பற்றி தானே பேசுகிறீங்க. அப்போ அவர் படம் இன்னொரு படம் பண்ணணும்னு ஆசை இருக்காதா என்ன? கண்டிப்பாக ஆசை இருக்கும். அந்த ஆசை கூடிய சீக்கிரம் நிறைவேறும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நான் அம்பாளுடைய அனுகிரகம். நான் காமெடியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன கூட கேட்பாங்க, என்ன சார் நிறைய பாட்டு இப்படியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், இது மாதிரி யூடியூப்பு அதெல்லாம் பிற்காலத்தில் வரும்னு எங்களுக்கு தெரியாது. கொண்டு வருவாங்க, டைரக்டர் கொண்டு வருவார், தயாரிப்பாளர் கொண்டு வருவாங்க, ஒரு சிடி கொண்டு வருவாங்க. சார் இந்த மியூசிக் நல்லா இருக்குது, இந்த பாட்டு நல்லா இருக்குது, கொஞ்சம் போடுறீங்களான்னா நாங்கள் செய்வோம். ஏன்னா அந்த நேரத்தில் நான் வந்து இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் போங்க பாஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ஏன் ஒரு நல்ல பேரோடு இருக்கிறேன், யாரையும் வருத்துக்க மாட்டேன். நான் பண்ணுறேன் சார், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னும் போது எனக்கு தெரியாது பின்னாடி ஒரு இதெல்லாம் வரும், யூடியூப் வரும், அதில் பார்த்தா இந்த மியூசிக் அங்கே வரும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவங்க கேட்டதை பண்ணி கொடுத்துருவோம். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு படம் கந்த சஷ்டி கவசம் பாட்டு பண்ணியிருந்தேன் சூரியன் ஒரு படத்தில். அது எப்படின்னா, காக்க காக்க கனகள் கேட்க பாட்டை 18 வயசுன்னு ஒரு சாங் வரும். அது எப்படின்னா, எனக்கு கதை விளக்கம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பாட்டு எந்த இடத்துல வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா டைரக்டர். அப்போ சொல்லும் பொழுது, சார் இது மாதிரி சரத்குமார் வந்து ஒரு கிரிமினலை பிடிக்கிறதுக்காக மொட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஒரு வில்லேஜ் அந்த பக்கம் காட்டுக்குள்ளே போகிறாரு. காட்டுக்குள்ளே போகும்போது அங்கே யார் வில்லனோ அவங்க பொண்ணையே இவர் லவ் பண்ணுறார். ரோஜாவை லவ் பண்ணுவார். அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டார், பொண்ணோட அப்பா ஒத்துக்க மாட்டார். மனோரமா நடத்தி வைப்பாங்க அந்த கல்யாணத்தை. ஒரு குடிசையில் இருக்கிற மனோரமா ஆட்சி வந்து நடத்தி வைப்பாங்க கல்யாணத்தை. சரத்குமாருக்கும் ரோஜாவுக்கும் கல்யாணம் நடக்கும். அந்த குடிசை திண்ணையில் சரத்குமார் உட்காந்துக்கிட்டு கல்யாணம் முடிஞ்ச பிறகு முதல் ராத்திரி அன்று இவர் ஒரு டிரான்சிஸ்டரில் பாட்டு கேட்டுட்டு இருப்பார். அவங்க சொன்ன கதையை சொல்கிறவங்க கிட்ட எல்லாம் இருந்தாங்க, பவித்ரன், சங்கர் எல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தாங்க. காக்க காக்க கனகவில் காக்க நோக்கன்னு ஒரு கந்த சஷ்டி கவசம் கேட்டுட்டு இருக்கார். யாரு? சரத் சார். சரத்குமார் கேட்டுட்டு.
அப்போது ரோஜா அந்த உள்ளே இருந்து எட்டி பார்த்து, என்ன இந்த நேரத்தில் போயிட்டு கந்த சஷ்டி கவசம் பாடிக்கிட்டு இருக்க, வாயா நான் உள்ளே பாடுறேன் பாரியா கந்த சஷ்டி கவசம்னு உள்ளே பிடிச்சி இழுத்த உடனே அந்த 2 லைனும் நான் பாட்டை வைக்கணும். கந்த சஷ்டி பாடுறேன் வான்னு 18 அந்த 2 லைனு, அப்புறம் தாரான்னு மியூசிக் மாறிடான். படம் நான் பார்க்கும்போது இந்த டைலாக்கு கந்த சஷ்டி எதுவுமே இல்லை. எடுத்த உடனே பாட்டு 18 Deva கந்த சஷ்டி காப்பி அடிச்சிட்டாருனாங்க. நான் ஏன் சார் இந்த கதையெல்லாம் சொன்னீங்களே, ஏன் படத்தில் காணோன்னு? இல்லை, நிறைய ஃபுட்டேஜ் அதிகமாகிடுச்சு, அதனால் அதெல்லாம் கட் பண்ணிட்டோன்றாங்க. இப்போ நீங்கள் என்ன மாட்டி விட்டுட்டு நீங்கள்லாம் வச்சுட்டீங்களா? அது போல் நிறைய நடக்கும். ஒரு தெலுங்கு பாட்டு வரும், இந்த சில பேர் பொய் சொல்லுவாங்க, இந்த பாட்டு வந்து ஒரு படத்தில் வச்சுருந்தாங்க சார், அந்த படத்தில் இந்த பாட்டே இடம் பெறாத போயிடுச்சு, ஏன் வேஸ்ட்டாக போனேன், இது நம்ம போட்டுடலாமேன்னு சொல்லி அப்படி மாறின பாட்டுங்களும் இருக்குது. யாருமே இவ்வளோ பாட்டு பண்ணுறவங்க ஒரு பாட்டை காப்பி அடிக்கணும்னு எண்ணம் வராது. ஃபஸ்ட்டு நாங்களே பண்ணுறோமே சார் அது அப்படின்னு, அது மாதிரி தான். இப்போ இருக்கிற பாட்டு புரியலன்னா, நான் வந்து புரியலன்னா நான் வந்து இந்த 2K கிட்ஸுக்கிட்ட போகலன்னு அர்த்தம். என்ன 2K kids, இந்த பசங்க மியூசிக் டைரக்டர் பிள்ளைங்கள்லாம் என்ன பாட்டு போடுறாங்கன்னா நான் பழைய ஆளாக ஆகிடுறேன். இந்த பாட்டு இப்போ நிறைய மியூசிக் டைரக்டர்கிட்ட நானும் பாடிக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாம் யூத் மியூசிக் டைரக்டர் பாடிக்கிட்டு இருக்கேன். இப்போ இருக்கிற பாட்டை எனக்கு குறை சொல்ல முடியல. எதுக்கு சொல்ல முடியலன்னா, விஸ்வநாதன் அப்போது விஸ்வநாதன் ராமமூர்த்தி இருக்கும்பொழுது அந்த பாட்டு உண்மையிலேயே எனக்கு பிடிக்கும், அவங்க பாட்டு பிடிக்கும். அதுக்கு முன்ன பாட்டெல்லாம் எனக்கு அவ்வளோ புரியாது, அவ்வளோ இது இல்லை. விஸ்வநாதன் பாட்டுன்னு எங்கள் அப்பாவை கேட்டால் தியாகராஜ பாகவதர் பிடிக்கும்னுவார், அவர் காலத்தை சொல்லுவார். இப்போ நம்ம காலத்தில் விஸ்வநாதன் அப்பாவர். இப்போ போக போக பார்த்தா இப்போ இருக்கிற யூத் மியூசிக் டைரக்டர் தான் அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்மளே ஒரு பாட்டு, பழைய பாட்டு ஒரு பாட்டு போட்டுட்டு இருந்தால் அவங்க ஆஃப் பண்ணிட்டாப்பா, தாத்தா இது பெரிய பழைய பாட்டு தாத்தான்னு இப்போ இருக்கிற பாட்டு போடுறாங்க. அதை வந்து நான் ஜெனரேஷன் கேப்புன்னு சொல்வேன். ராஜா சார் பாட்டும் என் பாட்டும் இன்னும் வந்து படங்களில் போடுறாங்க, ஸ்டாண்டர்டாக இருக்குன்னா உண்மையிலே சொல்கிறேன்னா அப்போது உண்மையிலேயே அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. 35 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டு வாழை படத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வாழை படத்தில் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி தூது வலையால் அரைச்செல்லாம் இருந்தது. அதுக்கு முன்னாடி மார்க் ஆண்டோனியில் பஞ்சு மிட்டாய் வச்சு ஒரு ஃபைட் இருந்தது. அதுக்கப்புறம் லியோ படத்தில் வந்து கருகரு கருப்பாய் பாட்டு இருந்தது. அப்படின்னா 35 வருஷம் கடந்து என்னுடைய பாட்டெல்லாம் நிற்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது. அதை மட்டும் சொல்லிப்பேன். இப்போ யூத் எப்படி செய்கிறாங்கன்னு எனக்கு நான் சொல்ல முடியல. என் பாட்டு காலம் கடந்து நிற்குதுன்னு நான் சொல்லிக்கிறேன்.
சார், தற்போது உங்களை மனம் கவர்ந்த இளம் இசையமைப்பாளர் யாரும் இருக்காங்களா? ஏன்னா பல்வேறு இளம் இசையமைப்பாளரோட பணியாற்றிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க.
நிறைய பல இசையமைப்பாளர்கள் இருக்காங்க. எனக்கு அனிருத் ரொம்ப பிடிக்கும். அவர் நல்லா இப்போது லேட்டஸ்ட்டாக ஸ்பீடாக வந்துட்டுருக்காரு, ஸ்டாண்டர்டாக இருக்குது.
சார், இந்த இளம் இசையமைப்பாளர்கிட்ட நீங்க எதுவும் வலியுறுத்துற மாதிரி இருக்கீங்களா? அதாவது வந்து இந்த பழைய பாடல்கள் போன்று வந்து இப்ப இசைகள் வந்து
இல்லை இல்லை, அது நம்ம நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நான் இப்போ நிறைய பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன் இப்போது. ஆனால் நல்லா தான் பண்ணுறாங்க எல்லாம். ஆனால் அவங்களுக்கு அறிவுறுத்தல் இல்லை. நான் ஒரே ஒரு அறிவுறுத்தல் மட்டும் நான் சொல்லுவேன் எல்லா மியூசிக் டைரக்டருக்கும் எல்லாருக்கும், நீங்கள் எல்லாம் வந்து நல்லா பாட்டு செய்யுங்க, அது வேறு விஷயம். ஆனால் பணத்தை விரயம் பண்ணாமல் சேர்த்து வைங்க ஃப்யூச்சருக்கு, பிள்ளைகளுக்கு, பேர பசங்களுக்கெல்லாம். நீங்கள் அதை ரொம்ப விரயம் பண்ணாமல் எல்லாம் அதை வந்து ஒரு நல்லா அதை சேர்த்து வச்சு ஒரு ப்ராப்பர்ட்டி கிராப்பர்ட்டி வாங்கி பண்ணுங்கள். அதுதான் நான் சொல்ல முடியும் என்னுடைய இதிலேருந்து பார்த்தா. சினிமாவில் ஒரே ஒரு விஷயம், யாரும் பரிதாபப்பட்டாலாம் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இது உண்மை. பரிதாபப்பட்டு சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நமக்கு வந்து மார்க்கெட்டில் பேர் இருந்தால் இவரை வச்சா பாட்டு ஜனங்கள் நிறைய ரெக்கார்டு வாங்குறாங்க, நல்ல ஃபேமஸ், நம்மளுக்கு காசு கிடைக்குதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு போகும். ஐயோ Deva சார் ரொம்ப நல்ல மனுஷங்க, அவருக்கு ஒரு அது எப்பன்னா நல்ல பண்போடு இருக்காங்கல்ல மியூசிக் டைரக்டர்ஸு, அவங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கும். அதாவது நான் ரொம்ப திமிரு பிடிச்சி வாழ்க்கையில் சினிமா உலகத்தில் இருந்திருந்தேன்னா தேவாவுக்கு ஒரு படம் கொடுக்கலாமே, ஐயோ அவர் ரொம்ப நீங்கள் வேறு ஏன் சார் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க. இப்போ நான் நல்ல பேரோடு இருந்துட்டேன்னா கொடுக்கலாம் சார், Deva சார் நல்ல மனுஷன் சார், அவருக்கு ஒரு படம் கொடுங்க, அவர் பாவம் அவர் படம் நல்லா தானே பண்ணிகிட்டு இருந்தார், திடீர்னு ஏன் நல்ல மனுஷனாச்சே ஒரு படம் கொடுங்க சொல்லி இப்போ 7 படத்துக்கு நான் மியூசிக் பண்ணிகிட்ருக்கேன்.
Deva சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நடிக்க வாய்ப்பு வந்தது, நான் பண்ணலை. ஒரு மூக்குத்தி அம்மன் கிடச்சிது, அப்புறம் எல்கேஜின்னு ஒரு படம் வந்தது, அதுக்கப்புறம் ராயன் ஒரு படம் வந்தது, நிறைய படங்கள் வந்தது. பட் நான் மியூசிக்கு இந்த லைவ் இன் கான்சர்ட்டில் பிஸியாக இருக்கிறதுனால அது வேண்டான்னு சொல்லிட்டு வேறு வருது. ஆனால் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்தது. பட்டு இந்த வேலை நம்மளுக்கு டைட்டாக இருக்குது, ஒர்க்கு எல்லாம் நாடுகளுக்கும் போக வேண்டியதாக இருக்குது. அதனால் நான் அதெல்லாம் தலை.